கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் நைட்டில் ஒழு செஞ்சுட்டு நாம் இந்த இரண்டு சூறாக்களை நம்ம தினமும் ஓதணும்னா அல்லாஹ் தாலா நம்மளுக்கு மரணம் ஒன்றை தவிர வேறு எதையும் நம்மளை நெருங்க விட மாட்டான். அல்லாஹு தாலாவுடைய பாதுகாப்பில் நம்ம காலையில் வரைக்கும் இருப்போம். நாம் இரவு தூங்கும் போகும்போது ஒழு செஞ்சுட்டு படுக்கணும். அப்படி ஒழு செஞ்சுட்டு படுக்கிறதுனால அல்லாஹு தாலா ஒரு வானவரை அந்த ஒழு செய்து படுக்கக்கூடிய அந்த மனிதரோடு நியமிக்கிறான். அந்த வானவர் வந்து அந்த மனிதருக்கு காலையில் தூங்கி எந்திரிக்கிற வரைக்கும் அந்த மனிதருக்கு பாதுகாவலராக இருக்கிறாங்க. நாம் நைட்டு தூங்கும்போது ஒழு செஞ்சுட்டு அல்ஹம்து சூரா, அதாவது சூரா ஃபாத்திஹாவை ஒரு தடவையும் குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை 3 தடவையும் ஓதி நம்ம மேலே தடவி கொண்டு படுத்தால் அல்லாஹ் தாலா மரணம் ஒன்றை தவிர வேறு எந்த ஒன்றும் நம்ம அணுக விடாமல் அல்லாஹ் தாலா பார்த்துக்கிறான். சிறிய அமலாக தான் இருக்குது, ஆனால் அல்லாஹ் தாலா அதில் எவ்வளோ பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான். ஒரு மலக்கு வந்து அந்த மனிதருக்கு பாதுகாவலராக இருக்கிறாங்க. அந்த மனிதர் வந்து ஓதக்கூடிய அந்த சூறாக்களை ஓதக்கூடிய மனிதருக்கு வந்து மரணம் ஒன்றை தவிர வேறு எதுவும் அந்த மனிதரை அண்டாமல் அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான். அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்பில் அந்த மனிதர் இருக்கிறாங்க. ஆகவே நாம் இன்ஷா அல்லாஹ் இரவு படுக்க போகும்போது அல்ஹம்து சூரா ஒரு தடவையும் குல்ஹுல்லாஹு அஹத் சூறாவை 3 தடவையும் ஓதிக்கொண்டு படுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்பவங்க அவங்களுடைய உறவினர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நமக்கு தெரிந்த ஒரு நன்மையான விஷயத்தை மற்றவங்களுக்கு நம்ம வந்து சொல்கிறதுனால அதை அவங்க கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற நன்மையில் அல்லாஹ் தாலா நமக்கும் ஒரு நன்மையை கொடுக்குறான். ஆகவே நாம் நன்மையாளிகளாக ஆகணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.